ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேனா ரீஃபில்லை வச்சு நிறைய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரு அட்டைப்பெட்டி தான் எடுத்திருக்கேன். அதாவது இது வந்து செருப்பு, ஷூ இதெல்லாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரியான அட்டைப்பெட்டி தான். இப்போ இந்த அட்டைப்பெட்டிக்கு மேல் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த 3 அட்டைங்களையும் துண்டுகளையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இதெல்லாம் நமக்கு தேவைப்படாது. ஸோ அதை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த கட் பண்ண துண்டை வந்து இதுக்கு நடுவில் வச்சு நம்ம கம் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒட்டியாச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ஊசியை வச்சு இந்த இடத்துலலாம் வந்து சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கலாம். ஒவ்வொரு ஹோல்ஸுக்கும் நடுவில் சரியான ஒரு கேப் இருக்கணும். உங்களுக்கு அளவு தெரியலன்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட அளவு எடுத்து கூட நீங்கள் வந்து ஹோல் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இது எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் நம்ம ஹோல்ஸ் போடணும். அதே மாதிரி நமக்கு இதுக்கு நேராக இந்த சைடுலேயும் வந்து நம்ம ஹோல்ஸ் போடணும். சரியாக அளவு வச்சு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ செக்மெண்ட் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு ஹோலையும் ஒன்றா வந்து இந்த ரீஃபிலை வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஹோல்லையும் இந்த ரீஃபிலை வச்சு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி எல்லா ரீஃபில்ஸையும் நம்ம இந்த ஹோல்ஸில் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மேலே கூட நம்ம ஹோல்ஸ் போட்டு விட்டுருக்கோம்ல, அங்கேயும் கூட இந்த மாதிரி ரீஃபில்ஸ் எல்லாம் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஃபுல்லாக ஜாயின் பண்ணியாச்சு. இது நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கிறதுக்காக நம்ம இந்த சைட்லலாம் வந்து கம் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்ட்ராங்கான கம் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இதிலெல்லாம் கொஞ்சம் கம் போட்டு ஒட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான பொருட்களை இதில் வச்சு விட்டுக்கலாம். இது வந்து 3 செக்மெண்ட்டாக இருக்குது. இது மேல் பகுதி, நடுவில், கீழே கூட நம்ம இந்த மாதிரி பொருளுங்களெல்லாம் வச்சுக்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கூட பொருள் வச்சுக்கலாம், இல்லை வேறு எந்த மாதிரி கூட இதில் வச்சு செட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. பசங்களுடைய சாக்ஸ் எல்லாம் கூட நம்ம இதில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், இதே மாதிரி செட் பண்ணிக்கலாம். பசங்களுடைய இன்னர் வேறு இதெல்லாம் கூட இது மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அடிக்கடி தேடிட்டு இருக்க முடியாதுல, அங்கங்கே வச்சுட்டு தேடிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி செட் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்புக்கு இந்த மாதிரி நான் ஒரு ரீஃபில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரீஃபிலோட ஒரு பகுதியை வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் ஹோலாக வேணுன்றதுக்காக நான் லைட்டாக சீவி விட்டுக்கிறேன் ஒரு கத்தியை வச்சு. ஏன்னா எனக்கு சின்ன சைஸ் தான் தேவை. உங்கள்கிட்ட பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா பெரிய அப்படியே வச்சுக்கலாம். எனக்கு சின்ன ஹோல் தான் தேவைன்றதுக்காக நான் இந்த ஒரு முனையை வந்து இந்த மாதிரி கத்தி வச்சு சீவி, இது பாருங்கள் சின்னதாக இருக்குது.
இப்போ இந்த துண்டை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை எதுக்காக செய்கிறோன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஹேர் ஆயிலாம் யூஸ் பண்ணுவோம்ல, ஹேர் ஆயில் அப்படி இல்லாட்டினா வந்து தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ரீஃபிலை வச்சு செட் பண்ணிட்டோம்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த ஹோல்ஸில் வந்து நம்ம இந்த சீவி வச்சோம்ல அந்த ஒரு பகுதியை அதை வந்து இதில் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி சொருகி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக இது ஃபிட் ஆகிருக்குது. இதோட பெரிய ஹோலாக இருந்தால் நம்ம அப்படியே அந்த ரீஃபில் செட் பண்ணியிருக்கலாம். சின்னதாக இருந்ததுனால தான் நான் கொஞ்சமாக சீவிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இதில் ஹேர் ஆயில் வந்து எவ்வளோ அழகாக வருதுன்னு. இப்போ இது எதுக்குன்னா நம்ம தலையிலலாம் வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அந்த வேர்க்கால்கள்லாம் படுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி கடைங்களெல்லாம் விற்கிதுல, ஸோ அது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம ட்ராயிங்லாம் வரைவோம். அதுக்கு வந்து சின்ன சின்ன ரவுண்டு போடுறதுக்கு இந்த மாதிரி ரீஃபில் வச்சு நம்ம அழகாக ரவுண்ட் போடலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்பு வந்திருக்கு. இந்த மாதிரி பிளெயினாக இருக்கக்கூடிய கிளிப்பு இதிலெல்லாம் வந்து நம்ம டெக்கரேட் பண்ணுறது கூட இந்த மாதிரி ரீஃபிலை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சைஸ் ரவுண்டு போட முடியாதுல்ல, அதுக்காக தான் நம்ம ரீஃபில் யூஸ் பண்ணுறோம். பசங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ளவர்ஸ்லலாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்ட் போடுறதுக்கு இந்த ரீஃபிலை வச்சு நம்ம போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நிறைய ரீஃபில்ஸ் எடுத்துருக்குறோம். உங்கள் கையில் நிறைய ரீஃபில்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. என் கையில் இவ்வளோ தான் இருக்குது, அதனால் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ரீஃபிலெல்லாம் வந்து நம்ம ஒன்றோடு ஒன்று ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரீஃபிலோட ஒரு முனையில் வந்து இன்னொரு ரீஃபிலை வந்து நம்ம இந்த மாதிரி சொருகி விட்டுக்கலாம். அந்த நிப்போடவே அப்படியே வச்சு ஜாயின் பண்ணுறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நம்ம அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் ரெண்டு ரீஃபிலையும் ஒன்றா ஜாயின் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் கம்பியோ இல்லை குச்சியோ வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதனால் நல்லா அதுக்கேற்ற மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 3 ரீஃபிலை வந்து ஒன்று பின்னாடி ஒன்று இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நீளமாக இருக்குன்ட்டு, நல்லா சூப்பராக நீளமாக இருக்குது. இப்போ இதே மாதிரி இருக்கிற எல்லா ரீஃபில்ஸையும் ஒன்று பின்னாடி ஒன்று வச்சு இந்த மாதிரி சொருகி விட்டுக்கலாம். இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும், கழண்டு விழுகாமல் இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நெருப்பில் வச்சு கூட நீங்கள் வந்து ஹீட் பண்ணி இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக வந்து நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. நல்லா நீளமாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு கயிறு வச்சு கட்டி விட்டுக்கலாம். என்கிட்ட கயிறு இல்லாதனால ஒரு துணியை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி கட்டி விட்டுக்கிறேன்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு இது சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒரு தொடப்பம் மாதிரியே இருக்குது, பிளாஸ்டிக் தொடப்பம் மாதிரி. கடைங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் தொடப்பமே விற்கிது. ஸோ அது மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நம்ம ஃப்ளோரெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். நல்லா அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம பாத்ரூமில் டைல்ஸ்லலாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாய்லெட்டில் யூஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பாத்ரூம் செவத்தில் தரையிலலாம் வந்து இது க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெஷ்ஷு போட்டு தேய்க்கும் போது நமக்கு அந்த அளவுக்கு அழுக்கு ரிமூவ் ஆகாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டியதாக இருக்கும். இது ரொம்பவே ஈஸியாக தேய்க்கலாம். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே அழுக்கு போகிறது தெரியுது. நான் வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றி இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இதே சோப்பு போட்டு க்ளீன் பண்ணோன்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆகும். நல்லா அழுக்கு போகிறது நல்லாவே தெரியுது பாருங்கள். இப்போ சோப்பு போட்டு க்ளீன் பண்ணலாம், நல்லா சூப்பராக ரிமூவ் ஆகுங்க. ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய இங்கெல்லாம் வெளில வரும், அதுக்கப்புறம் அது வந்து வராது. நல்லாவே சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.